சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு உடனடி சட்டம் இயற்ற வேண்டும். அந்த ஆணவ படுகொலையினுடைய சட்டம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், காதலித்து திருமணம் செய்த, குறிப்பா தலித்துகளை தான் நான் சொல்றேன், தலித்துகளை காதலித்து திருமணம் செய்த அந்த தம்பதியர்களுக்கு உயர்ந்தபட்ச பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். முக்கியமான விஷயம் அது. அவர்களுக்கு அரசு உத்தியோகம் கண்டிப்பாக வழங்கப்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் போலீஸ்லாம் வரீங்கல்ல, அந்த போலீஸ் இந்த போலீஸும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒயர்லெஸ் வச்சுட்டு அலறீங்கல்ல போலீஸ் பட. யாரு அவன்? எடப்பாடி பழனிசாமி யாரு? அவனுக்கு கொடுக்கிற பாதுகாப்பை காதல் திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு கொடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வர உங்களை எது தடுக்குது? எது தடுக்குது? சாதிய மனோபாவம். அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்து விட்டால் தேவர் ஓட்டு கிடைக்காது, மறவர் ஓட்டு கிடைக்காது, கள்ளர் ஓட்டு கிடைக்காது, முதலியார் ஓட்டு கிடைக்காது, வன்னியர் ஓட்டு கிடைக்காது. அதானே உங்க கணக்கு. அந்த கணக்கை வச்சுட்டு தானே திராவிட மாடல்னு சொல்றீங்க. இதுக்கு பேர் தானே திராவிட மாடல்.